Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுன்ற வீடியோவை பற்றி நம்ம சேனலில் லாஸ்ட் 25 டேஸாக போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி டே 26ஓட மெனு. இந்த மெனுவை வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetables, 25% of proteins and 25% of carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும். இதுதான் ப்ராப்பர் ஹெல்தி மீல். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு 2 கப் தண்ணியில் ஆவாரம்பூ இதழ்களை கொதிக்க வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் விட்டு இறக்குனீங்கன்னா ஆவாரம்பூ டீ ரெடி. இதுதான் நான் மார்னிங் குடிப்பேன். ஆவாரம்பூ weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ரெமெடி. இந்த டீயை வடிகட்டி கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனேவே இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபுல் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சியா சீட்ஸுமே வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணி கொடுங்க, பெரியவங்களுக்கு அப்படியே கொடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான வெஜிடபிள் சாலட் ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கேரட், ஒரு கேப்சிகம், கொஞ்சமாக தக்காளி, இது எல்லாமே சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு சாலட் எடுத்துக்க போகிறேன். அதுவும் இந்த மெஷர்மெண்ட் வந்து கப் இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட சீசனிங்க்கு கொஞ்சமாக லைம் ஜூஸ் வேணும்னா பிழிஞ்சு விட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 1 கப் அளவில் சாலட், அதாவது பெரிய பவுலில் ஒரே ஒரு தோசை கார்போஹைட்ரேட்ஸ்க்கு, ப்ரோட்டீன்ஸ்க்கு கொஞ்சமாக ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு கப்பில் சாம்பார் எடுத்திருக்கேன். இதை நாம் எப்படி சாப்பிடணும்னா ஃபஸ்ட்டு சாலட் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் தோசை சாப்பிடணும். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு 2 நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி அளவு புதினா, 2 துண்டு இஞ்சியை மிக்சியில் போட்டு அடித்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். நெல்லிக்காயில் அவ்வளோ நிறைய சத்துக்கள் இருக்குது. டெஃபினட்டாக ஒரு வீக்குக்கு 2லேருந்து 3 வாட்டியாவது இந்த மாதிரி ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஹேர் கேருக்கு ரொம்பவே நல்லது.
இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸ் ஆட் பண்ணி குடிங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கு நான் மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். வடித்து எடுத்தால் தான் ஸ்டார்ச் வந்து போகும். ஒரு கப் சாம்பார், 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸ், ஒரு 1 கப் அளவில் கேப்சிகமை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கேரட் அண்ட் கியூக்யூம்பர் எடுத்திருக்கேன். கூட முட்டை எடுத்திருக்கேன். இதில் வெஜிடேரியனாக ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுக்கோங்க. இல்லை எனக்கு ஸ்ப்ரவுட் சாப்பிட பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிடாதீங்க, ஏன்னா ப்ரோட்டீன்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிடும். இதை நீங்கள் எப்படி சாப்பிடணுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கேரட், கியூக்யூம்பர், அதுக்கப்புறம் கேப்சிகம், ஃபைனலாக தான் ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து எக்கு இல்லைனா ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ரைஸ் சாப்பிடுங்க. இந்த ஃபார்மேட்டில் சாப்பிட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு half cup of coffee, sugar இல்லாமல் ஒரு கப் நிறைய சுண்டல் எடுத்துக்கோங்க. இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். டின்னருக்கு ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக சாம்பார், 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு சட்னி, அதுவும் தேங்காய் சேர்க்காத சட்னி. இன்றைக்கான மெனு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஒரே சாம்பார் தான் 3 வேளைக்கும் வச்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வெயிட் லாஸ் வீடியோ ரெசிபி எல்லாத்தோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you.